கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 22வது வாரம் வியாழன்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, அருள் பொழிகின்ற ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் இறைவன் துணையாக இருந்த வெற்றியின் காரியங்களாக மாற்றிக் கொடுப்பாராக. உங்கள் இல்லம் ஆண்டுடைய சமாதானத்தில் மகிழ்ந்திருக்கின்ற இல்லமாய் இறைவன் மாற்றுவாராக. அருள் பொழிகின்ற ஆண்டவன் கரங்களிலே உங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், உங்களை வாழ்த்துகின்றேன். அன்பு சொந்தங்களே, இறைவன் நம் ஒவ்வொருவரையும் முன்குறித்து தேர்ந்தெடுத்து அழைத்து தகுதியுள்ளவர்களாக மாற்றி தன் மாட்சிமையில பங்கெடுக்கச் செய்கின்றார். இதைத்தான் ரோமர் புத்தகம் 8 பவுலடியார் சொல்வார். தாம் முன்குறித்து வைத்தவரை அழைக்கின்றார், அழைத்தவரை தமக்கு ஏற்புடையவராக மாற்றுகின்றார், தமக்கு ஏற்புடையவராக மாற்றியவரை தம் மாட்சிமையிலே பங்கெடுக்கச் செய்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. உதாரணம் பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் துவக்க நூலிலேயே தாய்மறி முன்குறிக்கப்பட்டிருக்கின்றாள் இயேசுவின் தாயாக. இப்படி முன்குறித்து வைத்தவரை தக்க காலத்திலே, கலாத்தியர் 4 படிப்பதை போல ஏற்ற காலத்திலே அவரை அழைக்கின்றார். அழைத்து அவரை தகுதிப்படுத்துகின்றார். எப்படி? தூய ஆவியால் நிறைத்து வல்லமில்லவராக மாற்றி அவரை தகுதிப்படுத்துகின்றார். அப்படி தகுதிப்படுத்தியவர் அதற்கு தன் ஒத்துழைக்கின்ற பொழுது அவரை தன் மாட்சிமையில் இறைமகன் இயேசுவின் தாயாக நமக்காக பரிந்து பேசுகிற உணவான நிலைக்கு அவரை உயர்த்துகின்றார். இது நம்முடைய வாழ்விலும் இறைவன் அதே ஆசீர்வாதங்களை கொடுக்க விருப்பம் கொண்டவராக இருக்கின்றார். நம் ஒவ்வொருவரையும் முன்குறித்து வைத்தார். எபேசியர் 1:4 நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் வாழ்வதற்கு உலகம் தோன்றுவதற்கு முன்னே நம்மை முன்குறித்து வைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி முன்குறித்து வைத்த நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். எப்பொழுது? நம் தாயின் கருவிலை உருவாகும் முன்னே நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். கலாத்தியர் 1:14 படிப்பதை போல அழைத்த நம்மை ஒவ்வொரு நாளும் தமக்கு ஏற்ற விதத்திலே தகுதியுள்ளவர்களாக மாற்றுகின்றார். தூய ஆவியை பொழிந்து அருட்சாதனங்கள் வழியாக, அன்பு உறவுகள் வழியாக, திருச்சபையின் படிப்பினின் வழியாக கடவுள் நம்மை தமக்கு ஏற்புடையவர்களாக தகுதியுள்ளவர்களாக மாற்றுகின்றார். அந்த தகுதியுடையவர்களாக மாற்றுகின்ற வழிமுறைகள் தான் இன்றைய முதல் வாசகத்தில் கொலோசியர் புத்தகத்தின் வழியாக பவுலடியார் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். முதலாவதாக நாம் முழு ஞானத்தை பெற்ற வேண்டும்.
ஏனெனில் யாக்கோபு 1:7 படிப்பது போல, ஞானம் குறைவாக உள்ளவன் என்னிடம் கேட்கட்டும், நான் கேட்பதற்கு மிகுதியாக கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தவர். ஞானத்தின் ஊற்றாக இயேசு கிறிஸ்துவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இயேசுவை நோக்கி ஜெபிக்க வேண்டும், ஞானத்தின் ஆவியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. எப்பொழுது ஞானம் நமக்கு கிடைக்கும்? தெய்வ பயத்தோடு இருக்கின்ற பொழுது. தெய்வ பயமே ஞானத்தின் துவக்கம் என்று சொல்லி இறைவார்த்தை நமக்கு சொல்லி கடகவே தெய்வ பயத்தோடு ஞானத்தை நாம் மன்றாடுகின்ற பொழுது தூய ஆவியின் அறிவுத்திறன் நமக்கு கொடுக்கப்படும். தூய ஆவியின் கொடையாக அது நம்மில் கொடுக்கப்படுகின்ற பொழுது எது நல்லது, எது கெட்டது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கின்ற தெளிவு நமக்கு கிடைக்கும். அந்த தூய ஆவியின் துணையோடு நாம் எதை கண்டுகொள்வோம்? கடவுளின் திருவுளத்தை அறிந்து கொள்வோம். நாம் விரும்புவது அல்ல, மாறாக கடவுள் என்னில் விரும்புவது என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். போது கடவுளுக்கு உகந்தவர்களாக, அவரை பற்றி அந்த திருவுளத்திலே வளர்பவர்களாக இருப்போம். இப்படி கடவுள் பற்றிய திருவுளத்தை தூய ஆவின் வழியாக நாம் அறிந்து கொண்ட பிற்பாடு நாம் என்ன செய்வோம்? அவருக்கு உகந்தவற்றை செய்வோம். கடவுள் திருவுளம் அறிந்து கொண்டு கடவுளுடைய திருவுளத்தை விட்டு விடுவதல்ல, மாறாக அவருக்கு உகந்தவற்றை, கடவுளுக்கு உகந்தவற்றை நாம் செய்ய வேண்டும். கலாத்தியர் புத்தகம் 1 பவுல் சொல்வதல்லவா, நான் கடவுளுக்கு உகந்தவனாக நான் வாழ விரும்புகின்றேன், இன்னும் மனிதனுக்கு உகந்தவற்றை செய்தேன் என்றால் கடவுளுடைய பணியாளனாய் இருக்க முடியாது என்று சொல்வதை போல கடவுளுக்கு உகந்தவற்றை, கடவுள் என்னில் விரும்புவதை அன்னை மரியாள் செய்தலோ, இதோ ஆண்டோடைய அடிமை, உம் சித்தப்படியே எனக்கு நடக்கட்டும், உம்முடைய திருவுளப்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி இறைவனுடைய திட்டத்திற்கு, இறைவனுக்கு உகந்தவற்றை நாம் செய்பவர்களாக நம் வாழ்வில் நாளும் வளர வேண்டும். இப்படி கடவுளுக்கு ஏற்புடையவராக மாற்றப்பட்டோம் என்பதை நாம் எப்படி வெளிப்படுத்துவது? பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தையும் செய்து நாம் பிறருக்கு நமக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை, நம்மை பற்றி அல்ல பிறரை பற்றியே சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்வாரே, அதே போல நாம் பிறருக்கு நன்மை பயக்கின்ற செயல்களை, பிறருக்கு நலம் சேர்க்கின்ற செயல்களை நம் வாழ்விலே செய்து அதில் நாளும் வளர வேண்டும். இறை அறிவிலே நாளும் வளர வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இப்படி நாம் நன்மை செய்பவர்களாக இருக்கின்ற பொழுது முழு மன உறுதியோடு கடவுள் என்னோடு இருக்கின்றார், கடவுளுக்காக இதை செய்கின்றேன், கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார், என் வாழ்வின் மேன்மை காண செய்வேன் என்ற மன உறுதியோடு இருப்பது, அதற்காக பொறுமையோடு காத்திருப்பது. எதற்காக? நான் எடுத்துடனே எனக்கு அனைத்தும் கிடைத்துவிடும் என்பதற்காக அல்ல, மாறாக தக்க காலத்திலே கடவுள் என் தேவைகள் நிறைவேற்றும் என்று சொல்லி பொறுமையோடு காத்திருப்பது. மேலும் ஆண்டோடைய மாட்சிமை நான் பங்கெடுப்பேன் என்கின்ற அந்த உறுதியை எனக்கு தருகின்ற, வலுப்படுத்துகின்ற ஆவியை கடவுள் எனக்கு தருவார் என்கின்ற அந்த உணர்விலே நாம் வளர வேண்டும். அடுத்ததாக எல்லா நிலைகளிலும் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். என்ன நேர்ந்தாலும் கடவுளுக்கு நன்றி செலுத்த என்று சொல்லி 1 5:18 படிப்பதை போல நாம் என்னாலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றுகின்ற பொழுது கடவுள் நம்மை தகுதிப்படுத்துகின்றார். நம்மை தகுதிப்படுத்துகின்ற பொழுது நம்மை தனக்கு ஏற்றவர்களாக மாற்றுகின்றார். தனக்கு ஏற்ற மாட்சிமையிலே பங்கெடுக்கச் செய்து அவருடைய அன்பின் பிள்ளைகளாக இந்த உலகிலே அவருக்கு சான்று பகர இறைவன் நம்மை வழி நடத்துவார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இறை அறிவிலே வளர்வோம், இறை திருவுளத்தை அறிந்து கொள்ளுவோம், அதை நம் வாழ்வில் செயலாக மாற்றுவோம், நன்மை புரிபவர்களாக இருப்போம், இறைவன் கொடுக்கின்ற வலுவை பெற்றவர்களாக இறைவனுக்கு இடைவிடாமல் நன்றி செலுத்துவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. இறைவா, இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.